So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு கொஷின் வந்து பார்த்தோம்னா reasoning இல் mirror image அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு கிளாக்ல ஒரு டைம் தெரியுது, அது கண்ணாடியில் காமிக்கும் பொழுதுங்க என்ன டைம் தெரியுது அப்படின்னா 2:45 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 மணி ஆக 15 நிமிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கிளாக்ல சரியான நேரம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது கேள்வி. அப்போ இதுல கிளாக்ல தெரியக்கூடிய நேரம் என்ன அப்படின்னா 2:45. ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2:45 அப்படிங்கிற நம்பரே கேள்வியில இல்லை. 2:45, 3 ஆக இன்னும் ஒரு குவார்டர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 மணி ஆக 15 நிமிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தெரிகிற நேரம் 2:45, ரைட். இதுல நீங்க தப்பா பண்ணக்கூடிய ஒரே ஒரு மிஸ்டேக் என்னன்னா கண்ணை மூடிட்டு 3 மணி 15 நிமிஷமே எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். ஸோ இப்போ இந்த டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிரர்ல தெரியுது 2:45 அப்படின்னு சொல்லி. இது ஒரிஜினல் டைமா என்னவா இருக்கும் அப்படின்னா மிரருக்கும் ஒரிஜினல் டைமுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா லெஃப்ட் ரைட்டு மாறும். இப்போ அது லெஃப்ட் ரைட்டு மாறுனுச்சு அப்படின்னா இந்த டைம் அப்படிங்கிறது கரெக்ட் டைமாக இருக்கும். இந்த டைமை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படின்னா மிரர்ல தெரியிற டைமையும் கரெக்டான டைமையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 24 ஹவர்ஸ்க்கு ஈக்குவல் ஆகும். அப்போ 24 ஹவர்ஸ் நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா 23 ஹவர்ஸ் 60 மினிட்ஸ்ன்னு பிரிச்சு எழுதிக்கிறேன். லாஸ்ட் 1 ஹவரை மட்டும் நான் மினிட்ஸாக எழுதிக்கிறேன். இப்போ எந்த டைம் கொடுத்தாலும் சரிங்க, அதை 24 ஹவர்ஸ் அதாவது 23 60ல மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு டைம் கிடைச்சிரும். இப்போ நமக்கு 2:45 அப்படிங்கிறது கண்ணாடியில் தெரியுது. இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 21:15. ஸோ 21 அப்படிங்கிற டைம் வந்து ரயில்வே டைமாக இருக்கனால மட்டும் நம்ம 12 ஹவர்ஸில் மைனஸ் பண்ணலாம். எப்போ ரயில்வே டைமாக வருதோ அப்போ 12 ஹவர்ஸில் மைனஸ் பண்ணால் போதும். ஸோ 9:15 அப்படிங்கிறது ஆன்சர், ரைட். ஸோ மிரரில் தெரியிற டைமும் கரெக்டான டைமையும் ஆட் பண்ணால் 24 ஹவர்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். எந்த டைம் கொடுத்தாலும் சரிங்க, அதை 24 ஹவர்ஸில் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு டைம் கிடைச்சிரும். ஸோ பேசிக்காக 12 ஹவர்ஸில் கூட மைனஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தோணுங்க, ரைட். நம்மளுடைய கேள்வி கொடுக்கறது 11 மணியில், அதாவது 11:40 12:20ன்னு மாதிரி கேள்வி கேட்கும் பொழுது 12 ஹவர்ஸில் மைனஸ் பண்ணுறதுல சின்ன தப்பு பண்ணிடுவோம். அதனால 24 ஹவர்ஸே மைனஸ் பண்ணுற மாதிரி நம்ம கற்றுக்கலாம். Thank you.